வணக்கம். சென்னை அடுத்த மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலையில் ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட ஓட்டுநர்கள் 3க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் போட்டி போட்டுக் கொண்டு முந்திச் சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரியாஸ் அகமது வழங்கிட கேட்கலாம். வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். மீண்டும் தலை தூக்கும் ஆட்டோ ரேஸ். மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலையில் மீண்டும் ஆட்டோ ரேஸ் நடைபெறுவதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் கடந்து செல்லும் நிலையானது ஏற்பட்டுள்ளது. போரூரிலிருந்து தாம்பரம் நோக்கி செல்லக்கூடிய சாலையில் 3க்கும் மேற்பட்ட ஆட்டோ ரேஸில் ஈடுபட்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் அட்ராசிட்டியில் ஈடுபட்ட சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரவு நேரங்களில் சுமார் 10-லிருந்து 12 கிலோமீட்டர் தூரம் வரை ஆட்டோ ரேஸ் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆட்டோ ரேஸில் 10,000-இலிருந்து 20,000 வரை பணம் கட்டி ஆட்டோ ரேஸ் நடத்தப்படுவதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ ரேஸால் உயிர் பலி ஏற்படும் அபாயம் உள்ளதால் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர் நடவடிக்கையால் ஆட்டோ ரேஸ் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் ஆட்டோ ரேஸ் தலை தூக்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.